கர்த்தரை துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். கர்த்தரை துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். ஆதியாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் முப்பத்தஞ்சாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா யூதா வந்து அந்த பிறக்கிறாரு. யூதா வந்து யூதான்னா என்ன அர்த்தம்னா, இப்பொழுது நான் கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி அதற்கு யூதா என்று பெயரிட்டாள். யாருன்னா லேயாள் பேரிடுதா. யூதா வம்சம், யூதா வம்சத்தாரே அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, யூதா வம்சத்தாரே அப்படின்னா என்ன அர்த்தம்? துதிக்கின்ற ஜனமே, துதிக்கின்ற ஜனங்கள் தான் யூதா வம்சத்தார். இந்த யூதா வம்சத்தை சார்ந்தவர்கள்லாம் துதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. துதியினால் அவங்க நிறைய காரியங்களை என்ன செய்கிறாங்க, சாதிக்கிறாங்க. கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன் என்று சொல்லி பாடுற எல்லாருமே யூதா ஜனங்கள் தான். விசுவாசத்தினால் நம்ம எல்லாரும் யூத மக்கள், யூதர்கள் நாம் எல்லாரும். யூதா வம்சத்தாரே, துதிக்கின்ற மக்களை நீங்கள் கர்த்தரை துதியுங்கள். இந்த யூதா வந்து பிறந்த உடனே அவங்க அம்மா வந்து பேர் விட்டாங்க, இன்னும் நான் கர்த்தரை துதிப்பேன், இப்பொழுது நான் கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி அவனுக்கு யூதா என்று பெயரிட்டார் என்று சொல்லி பெயரிட்டார் என்று சொல்லி பார்க்குறோம். யூதா வம்சம் ஒரு மேன்மை பெற்ற அம்சம். யூதா வம்சத்தில் தான் கிறிஸ்து வந்து பிறப்பார். அதனால் யூதா வந்து துதிக்கின்ற அம்சம், துதிக்கின்ற அம்சமாக நாமும் இருக்கும்போது நம்முடைய பிரச்சனைகளும் மாறிப்போகும், நம்முடைய குழப்பங்களும் மாறிப்போகும். நாம் கர்த்தரை துதிக்கிறவர்களாக காணப்படுவோமா? நம்முடைய வாழ்க்கையிலும் எல்லா பிரச்சனைகளையும் மாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். எத்தனையோ குழப்பங்கள், பிரச்சனைகள், சமாதான குறைவுகள், வறுமைகள், வியாதிகள் வரும்போது, எரிகோ கோட்டை போன்ற சூழ்நிலைகள் வரும்போது நாம் துதிக்கும்போது துதிக்கும்போது அதை தகர்த்து விட கிறிஸ்து இயேசு கிறிஸ்து வல்லவராக இருக்கிறார். பிதாவானவர் வல்லவராக இருக்கிறார். நாம் துதிப்போம், ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுவோமா? நம்முடைய வாழ்க்கையில் யூதா என்ற அந்த அம்சத்தில் நாம் விசுவாசத்தோடு சேர்ந்து கொள்ளுவோம். ஆமென்.